அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 13, 2024 இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, agnibath திட்டம் இருக்கு இல்லையா, அந்த agnibath திட்டத்தோட பேர், அப்புறம் அதில் சில மாறுதல்கள் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது அதில் என்ன கூடுதலாக சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் 2022 வந்துட்டு அறிமுகம் செஞ்ச இந்த திட்டம் வந்துட்டு congress கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்புக்கு பிறகு இது வந்திருக்கு. பொது தேர்தலுக்கு பிறகு அரசாங்கம் அமைந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சியான ஜனதா தளம் ஐக்கிய அதன் பிழைப்புக்காக அது சார்ந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி இது தமிழாக்கம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்திருக்கு. இது என்ன உண்மை அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, agnibath அப்படிங்கிற ஒரு திட்டம் அதோட காலம் பார்த்திங்க அப்படின்னா சேவை காலம் 4 வருஷத்துலேருந்து 7 வருஷம் ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி 25% இருந்து 60% ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதே மாதிரி சைனிக் சமன் திட்டம் அப்படின்னு இந்த திட்டத்தோட பேரை மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைரலாக போட்டிருந்தாங்க. அதை நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அந்த agnibath அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த ஸ்பெல்லிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட் வெளியிடலை அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு நம்ம யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PIB சொல்லியிருக்காங்க. ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ அவங்களுடைய அஃபிஷியல் எக்ஸ் தளத்தில் வந்துட்டு பதிவிட்டிருக்காங்க. என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, கீழே அந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட ஒரு காப்பியை வந்துட்டு பரவ விட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அதாவது அந்த பேர் மாறி இருக்குது, அப்புறம் 25%லேருந்து 60%, அப்புறம் 4 இயர்ஸ்லேருந்து 7 இயர்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில்டோட ஒரு ஃபோட்டோ காப்பி வந்துட்டு அந்த ஒரு டாக்குமெண்ட்டுடைய காப்பியை வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை போட்டு அவங்க போட்டிருக்காங்க. இது பொய், இது உண்மை கிடையாது. இந்திய அரசாங்கம் இந்த மாதிரி எந்த மாறுதலையும் எந்த இதையும் விடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு முக்கியமான ஒரு அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதுலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொய்யான விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பார்க்குறது எல்லாமே எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.